இந்த கொரோனா காலகட்டத்தில் பாதிக்கப்படுற எண்ணிக்கை தினம் தினம் அதிகரிச்சுட்டே வருதுங்க. இதனால மருத்துவமனைகள்ல படுக்கைக்கு தட்டுப்பாடும் ஏற்படுது. உயிர்வளி, அதாவது ஆக்சிஜனுக்கு தட்டுப்பாடு அதிகரிக்குது. முதல் அலையில கூட இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை அமையல. ஆனா தற்பொழுது தமிழ்நாட்டுல மொத்தம் பதினாறு லட்சம் மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. இதுல பதிமூணுல இருந்து ஆறு லட்சம் மக்கள் குணமடைஞ்சிருக்காங்க. ஏறத்தாழ பதினெட்டாயிரம் மக்கள் உயிரிழந்திருக்காங்க. மருத்துவமனைக்கு மட்டுமல்லாமல் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ அவசர ஊர்திகளுக்கும் தட்டுப்பாடு. இதனால கல்வி பயிலும் செவிலியர்களை அழைச்சு வந்திருக்காங்க. மருத்துவர்கள் தூக்கமின்றி ஓய்வின்றி பணிபுரிகிறாங்க. இந்த புகைப்படத்தை பாருங்க. இதில் மருத்துவர்கள் அன்றாட உபயோகிக்கும் முக்கிய உபகரணம் இதய துடிப்பு மானி, அதாவது செத்தஸ்கோப். இதனுடைய பயன்பாடு என்னன்னு நமக்கே தெரியும். உடலுடைய உட்பகுதியில உள்ள, அதாவது நுரையீரல், இதயம் ஆகியவை ஏற்படுத்தும் சத்தத்தை கேட்க பயன்படுத்தப்படுது. ஆனா இந்த படத்துல உயிர்வளியை செலுத்தும் குழாயா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு உயிர்வளி உருளையில் ஒரு குழாயை பொருத்தி ஒருவருக்கு மட்டுமே செலுத்த முடியும் என்பதால் இதய துடிப்பு மானியை உயிர்வளி குழாயிற்கு பதிலாக பொருத்தி அதன் இரு முடிவுகளிலும் குழாயை பொருத்தி இருவருக்கும் உயிர்வளியை செலுத்திட்டு இருக்காங்க. நாம் இயல்பு வாழ்விற்கு திரும்ப வேண்டும் என்று மருத்துவர்கள் தூக்கமின்றி கொரோனாவோடு போராடிக்கிட்டு இருக்காங்க. இதை சற்று நினைத்தவாறு அவங்களுக்கு உதவும் வகையில் விதிகளை கடைபிடித்து அனைவரும் வீட்டிலேயே இருப்போம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.